Pongal பண்டிகையில் டாஸ்மாக் கடைகளில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மது விற்பனை அதிகமாக நடைபெற்றதாக டாஸ்மாக் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு சுமார் ரூபாய் 850 கோடிக்கு மது விற்பனை நடந்துள்ளது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ரூபாய் 140 கோடிக்கு மது விற்பனை கூடுதலாக நடைபெற்றது. 2003ஆம் ஆண்டில் ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அரசு ஊழியர்களின் எதிர்காலத்தையே நிர்மூலமாக்கிய அதிமுக இப்போது ஏன் நீலிக்கண்ணீர் வடிக்கிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை இன்று தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைத் தலைவர் தனியரசு சந்தித்ததாக தகவல் வெளியானது. இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமியை தான் சந்திக்கவில்லை என தனியரசு விளக்கம் அளித்துள்ளார். பா.ம.க. நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே மோதல் நீடித்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பா.ம.க.விற்கு உரிமை கோரி சிவில் மற்றும் ரிட் வழக்குகளை ராமதாஸ் தரப்பு தாக்கல் செய்துள்ளது. உரிமைகளுக்காக போராடிய கரிக்கோழி விவசாயிகளை சிறையில் அடைப்பதா? உழவர்களின் முதல் எதிரியே திமுக தான் என பா.ம.க. தலைவர் அன்புமணி தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரனை கூட்டணியில் இணைக்க பாஜக முயற்சிக்கிறதா என்ற கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, கூட்டணி தர்மத்தில் இருந்தவர்களை கூப்பிட்டு சேர்த்துக் கொள்ள பாஜக நினைப்பது தவறு இல்லை, அதை தவறாக எடுத்துக் கொள்ளக்கூடாது, அவர்கள் அவர்களின் பெருந்தன்மையை காட்டுகிறார்கள் என்றார். விபிஜி ராம்ஜி திட்டத்தின் கீழ் ஒரு குறிப்பிட்ட பஞ்சாயத்துகளில் மட்டுமே வேலை வழங்கப்படும் என பொய்யான தகவல்களை பரப்ப வேண்டாம் என காங்கிரஸ் கட்சிக்கு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக தேசிய தலைவர் பதவிக்கு நிதின் நபின் மனு தாக்கல் செய்துள்ளார். இவர் போட்டியின்றி தேர்வாக வாய்ப்புள்ளது. நாளை முறையாக அறிவிப்பை வெளியிடுகிறது பாஜக. RSS ஸ்டைலில் வாக்குகளுக்காக பிளவுபடுத்தும் அரசியலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் பினராயி விஜயன் பின்பற்றுவதாக காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. ஸ்பெயின் நாட்டில் இரண்டு அதிவிரைவு ரயில்கள் மோதிய விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் உச்ச தலைவரை தாக்கினால் முழு போர் தொடுத்ததற்கு சமம் என ஈரான் அதிபர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடருக்கான ஆஸ்திரேலிய அணி இன்று அறிவிக்கப்பட்டது. மிட்செல் மார்ஷ் தலைமையிலான இந்த அணியில் வேகப்பந்து வீச்சாளர் பேட் கம்மின்ஸ் இடம்பெறவில்லை. அதிரடி பேட்டர் டிம் டேவிட் T20 தொடரில் விளையாடுவதற்கு முழு உடல் தகுதியுடன் உள்ளார் என ஆஸ்திரேலிய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரை 1-2 என இழந்த நிலையில் இந்த போட்டியில் எங்களது ஆட்டம் சற்று ஏமாற்றம் தருகிறது. தோல்வியிலிருந்து பாடங்கள் கற்று பல இடங்களில் அணியை மேம்படுத்த வேண்டிய தேவை உள்ளது என இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் தெரிவித்துள்ளார்.